சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு செயலை தொடங்குவதாக இருந்தாலும், எந்த ஒரு பூஜையை தொடங்குவதாக இருந்தாலும் முழு முதற் கடவுளான விநாயக பெருமானின் மந்திரத்தை சொல்லாமல் தொடங்கவே முடியாது. அப்படியானது ஒரு நாள் தொடங்குவதே பிரம்ம முகூர்த்தத்தில்தான். இந்த பிரம்ம முகூர்த்த நாழிகைகளில் விநாயக பெருமானின் இந்த சித்தி விநாயக மந்திரத்தை சொல்லி தொடங்கும் பொழுது நமது இழந்த பணத்தை கூட திரும்ப பெற முடியும். அடகு வைத்த நகைகள் எத்தனை சவரன்களாக இருந்தாலும் அவ்வனைத்தையுமே மீண்டும் மீட்பதற்கான வழி பிறக்கும். மிகவும் எளிமையாக தமிழ் வரிகளில் இருக்கக்கூடிய மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. தினந்தோறுமே விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த விநாயக பெருமானின் மந்திரத்தை சொல்வது விசேஷம். ஆனால் எல்லோராலுமே தினந்தோறுமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தரிக்க முடியுமா என்றால் அது சந்தேகம்தான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேலை நேரங்கள் இருக்கும். அதற்கு ஏற்ப தாமதமாக எழுந்திருப்பவர்களும் இருப்பார்கள். அதனால் குறைந்தபட்சம் வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை மட்டுமாவது விடியற்காலையில் இந்த மந்திரத்தை சொன்னால் கூட அதுவும் போதுமானதுதான். காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் வீட்டில் ஏதேனும் ஒரு வெள்ளி நாணயம் இருந்தால் அந்த நாணயத்தை கொண்டு சென்று விநாயக பெருமானின் முன்பாக வையுங்கள். அந்த நாணயத்திற்கு மஞ்சள் குங்குமத்தை வையுங்கள். உங்களிடம் வெள்ளி நாணயம் இல்லாத பட்சத்தில் 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ எடுத்துக்கொண்டு அதை விநாயக பெருமானிடம் வைத்து மஞ்சள் குங்குமத்தை வைத்து இரு கரங்களையும் கூப்பி விநாயக பெருமானிடம் உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீர வேண்டும் என்று பக்தியோடு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த தமிழ் வரி மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் அஞ்சு முகத்தான் மகன்மால் அஞ்சு முகத்தான் அருள்வான் அஞ்சு முகத்தான் அஞ்சனி கரத்தான் அஞ்சுமுக வஞ்சரையான் காணா வகைவதைத்தான் ஓர் அரையோடஞ்சரையான் கண்கள் அவை வாதாகா வண்ணமணியே எம் வல்லபைதன் நாதாகா வண்ண நலங்கொள்வான் போதார் வணங்காத்து நீர் அளித்த வள்ளலே அன்பால் இணங்கா தருளாய் எனை. உலகெலாம் தழைப்ப அருள்மத அருவி ஒழுகுமா முகமும் ஐங்கரமும் இலகுசெம் மேனிக் காட்சியும் இரண்டோடிரண்டென ஓங்குதின் தோளும் திலகவாழ் நுதலார் சித்தி புத்திகளைச் சேர்த்தனைத்திடும் இருமருங்கும் விலகுறா தெளியேன் விழைந்தனன் சித்தி விநாயக விக்னேசுரனே. உள்ளமும் உயிரும் உணர்ச்சியும் உடம்பும் உருபொருள் யாவும் நின்தனக்கே கள்ளமும் கரிசும் நினைந்திடா துதுவிக் கழல் இணை நினைத்துநின் கருணை வெள்ளம் உண்டிரவுபகல் அறியாத வீட்டினில் இருந்து நின்னோடும் விள்ளல் இல்லாமல் கலப்பனோ சித்தி விநாயக விக்னேசுரனே. இந்த மந்திரத்தை சொன்ன பிற்பாடு நீங்கள் பூஜை அறையில் விநாயக பெருமானிடம் வைத்த அந்த நாணயத்தை உங்கள் பர்சில் வைத்துக் கொள்ளுங்கள். முக்கோடி தேவர்களும் துயில் எழும் சமயமான இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த சித்தி விநாயக பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு நாம் சொன்னால் நமக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள் தீரும். நாம் கொடுத்த பணமும் நம்மிடமே வந்து சேரும். எவ்வளவு நகைகள் அடகு வைத்திருந்தாலும் அவ்வனைத்தையுமே திரும்ப மீட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உடனடியாக கைகூடும். பலருக்குமே ரொம்பவும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.